Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று நான் கூறுவதை சற்று கவனமாகவும் முழுமையாகவும் கேள். உன் மனதிலும் வாழ்விலும் நல் மாற்றங்கள் நிச்சயம் நிகழும். எண்ணம்தான் வாழ்க்கை. எண்ணங்களை உயர்வாக வைத்துக்கொள். உன் எண்ணங்கள் எப்பொழுதும் வான் நோக்கியே இருக்க வேண்டும். உன் எண்ணங்கள் என்றும் வலிமையாக இருக்க வேண்டும். இன்று நீ எது நடக்கும் என்று நம்புகிறாயோ அது நாளை நிச்சயம் நடக்கும். மனதளவில் தைரியமாக இருக்க கற்றுக்கொள். மனதில் நம்பிக்கையும் தைரியமும் இருந்தால் இருட்டில் நடந்தாலும் இமயம் வரை செல்லலாம். முடிவை துணிந்து எடு. துன்பம் வந்தால் நான் துரத்தி அடிப்பேன். எத்தனை காலங்களுக்கு இப்படி கவலைப்பட்டு கொண்டே கண்ணீர் வைத்து கொண்டும் இருப்பாய்? மகிழ்ச்சியாகவும் மகிழ்வையும் உற்சாகத்தையும் மனதில் வளர்த்துக்கொள். திடீரென்று ஒரு திருப்பம் வரும். அதுவரை பொறுமையாக இரு. சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். வசந்தமான காலம் உனக்காக காத்திருக்கிறது. உனக்கு எப்பொழுது உதவி தேவைப்பட்டாலும் அப்பொழுது என்னிடம் இருந்து நிச்சயம் உதவி கிடைக்கும். இனி உன் வாழ்க்கை வண்ணமயமாக மாறும். உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். உன் கவலைகள் அனைத்தும் மகிழ்ச்சியாக மாறும் தருணம் இது. உன் கடன் தொல்லைகள் எல்லாம் சரியாகிவிடும். உன் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் குணமாகிவிடும். முழு நம்பிக்கையோடு மட்டும் இரு. என் பார்வையினால் நீ காக்கப்படுவாய். உன் நிலைமையை மாற்றி உன்னை உயர்த்துவேன். நீ விதைக்கும் எல்லா எண்ணங்களும் செயல்களும் கெட்டவைகள் அழித்து ஜெயிக்கும். உன் எண்ணங்கள் உன்னை வெற்றி அடையச் செய்யும். ஒரு உத்வேகத்துடன் உன் புத்தியும் மனமும் சேர்ந்து உன்னை சுற்றியுள்ள துயரங்களை தகர்க்கச் செய்தால் அதற்கு பெயர்தான் தைரியம். அதை மனதில் கொண்டு உன்னை தைரியம் உள்ள ஆத்மாவாக நீ மாற்றிக்கொள். இனி ஒவ்வொரு நாளும் என் பிள்ளையான நீ வெற்றி அடைய வேண்டும். சோர்வடைந்து உட்கார்ந்து விடாதே.
கவலையும் கண்ணீரையும் துடைத்து எறிந்துவிட்டு புன்னகை எனும் அணிகலனை உன் முகத்தில் பூட்டிக்கொள். ஆம் குழந்தையே, நீண்ட காலத்திற்கு பிறகு என் மகளின் முகத்தில் புன்னகையை நான் பார்க்கப் போகிறேன். என் முழு துணையோடு உன் துயரங்கள் அனைத்தையும் நீ வென்றெடுக்கப் போகிறாய். இனி உன் வாழ்வில் உன் முகத்தில் மகிழ்ச்சி மிளிரும். இனி ஒவ்வொன்றாக உனக்கு சந்தோஷமான நிகழ்ச்சி நடக்க துவங்கும். இனி எல்லாமே ஜெயம்தான். சந்தோஷமாக இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.